ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செம்மறி ஆடை பற்றின வீடியோ தாங்க. எல்லா ஆடுமே இப்போ மேய்ச்சலுக்கு போயிட்டு இருக்காங்க. என்னடா வாய்ஸ் மட்டும் வருது ஆளை காணோன்னு பார்க்காதீங்க, வீடியோ எடுக்கிறதே நான் தான். இத்தனை செம்மறி ஆடு இருக்கும்போது நான் ஒரு ஆடை மட்டும் பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்டேங்க. அது எந்த ஆடு, எதனால் அதிர்ச்சி அடைஞ்சேன்னு வாங்க காட்டுறேன். இந்த ஆடு தாங்க. இந்த ஆடு குட்டி போட்டு 3 நாள் ஆகுது. ஃபர்ஸ்ட் இந்த ஆட்டை பற்றி சொல்லிடுறேன், அப்புறம் அதிர்ச்சியான சம்பவத்தை அடுத்து சொல்கிறேன். நம்ம கிட்ட இருக்கிற ஆடுகள்லையே ரொம்ப வயசான, அது மட்டும் இல்லாமல் 2 குட்டி போடுற ஆடுல இதுவும் ஒன்றுங்க. இப்போ இந்த ஆடு வந்து குட்டி போட்டு 3 நாள் ஆகுது. கெடா குட்டி தான் போட்டிருக்கு. நாங்கள் மேய்ச்சலுக்கு பிடிச்சிட்டு போகலைங்க, ஏன்னா ரொம்ப வயசான ஆடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்டாலேயே நடக்க முடியல, இது எங்கே இளங்குட்டியை பிடிச்சிட்டு போய் மேய்ச்சலுக்கு போக போகுதுன்ட்டு நம்ம சோளத்தட்டு கடலை கொடி போர் போட்ட இடத்துலயே ஆட்டை கட்டியாச்சுங்க. அப்போ தான் வேணுங்கும் போது அது சாப்பிட்டுக்கும். இப்போ அந்த ஆட்டுக்கு தண்ணி வைக்கலான்ட்டு கிட்ட வந்தேங்க. அப்போதாங்க ஒரு விஷயத்தையவே கவனித்தேன். ஏன்னா அந்த ஆட்டோட பல்லை பார்த்துட்டு நான் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். என்னென்னா அந்த ஆட்டுக்கு வந்து ஒரு பல்லு தாங்க இருக்குது, மீதி பல்லவே காணோம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஒரே ஒரு பல்லு தாங்க இருக்குது, மீதி பல்லு எதுவுமே இல்லை. பல்லே இல்லாததுனால தான் இந்த ஆடால் எதையுமே அதிகமாக கடித்து சாப்பிட முடியல போலங்க. அதனால தான் இந்த ஆடு வந்து வத்தி கிடந்திருக்கு. எனக்குமே தெரியல. சரி வயசான ஆடுங்கிறதுனால தான் இளைச்சிருக்கு அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி தான் தெரியுது, இந்த ஆட்டுக்கு பல்லு இல்லாதனால தான் அது எதையும் சாப்பிட முடியாமல் இப்படி உடம்பு இளைச்சி கிடக்குது அப்படின்னு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஐயோ பார்த்தாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. பல்லை பார்த்தாலுமே ஒரு பல்லு தான் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அடடா,
நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பல்லு இல்லாமல் எந்த ஆட்டையுமே பார்த்ததே இல்லைங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பார்த்ததுமே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். நீங்களாம் இந்த மாதிரி யாராவது பார்த்துருக்கீங்களா அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்க.
ஒரு பல்லை வச்சு தான் இது இவ்வளோ நாளாக சமாளித்து வந்திருக்குது, பாவம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கெடா குட்டி போட்டிருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகான கெடா குட்டின்னு. இந்த ஆட்டுக்கு சுத்தமாக பாலே இல்லைங்க, தாய்ப்பால். நாங்கள் வந்து மாட்டுப்பால் தான் இந்த ஆட்டுக்குட்டிக்கு இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வயசான ஆடுகள், முக்கியமாக பல்லு இல்லாத ஆடை வளர்க்கவே வளர்க்காதுங்க. ஏன்னா அந்த ஆடு குட்டி போட்டுச்சுன்னா அந்த குட்டிக்கு பாலும் இருக்காதுங்க. அந்த குட்டியை வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஏதோ நம்ம கிட்ட மாடு இருக்கிறதுனால மாட்டுப்பால் கொடுத்து வளர்த்துக்கலாங்க. மாடு இல்லைன்னா அந்த ஆட்டுக்குட்டியை வளர்க்குறது ரொம்ப கஷ்டம்தான். அப்படியே அந்த ஆட்டுக்கு 2 தலையை பிடுங்கி போட்டுட்டு ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ ஆட்டுக்குட்டிக்கு எங்கள் அத்தை தான் பால் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் தாங்க கொடுத்தேன், எனக்கு கொடுக்க தெரியல, பாலெல்லாம் கீழே ஊற்றிருச்சு. ஏன்னா அந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து பால் குடிக்கவே தெரியல. அதுவும் இந்த பால் பாட்டிலெல்லாம் சுத்தமாக குடிக்க தெரியலங்க, பாவம். 3 நாளாக அந்த குட்டிக்கு இப்படி தாங்க பால் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக பால் குடிக்கவே ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே போக போக சரியாயிக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, அவங்க அம்மாவுக்கு தாய்ப்பால் இல்லை அப்படிங்கிறது. சரிங்க, எப்படியோ அந்த அழகு குட்டிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பாலை கொடுத்து வளர்த்து விட்டுறலாம். இப்போ குடிக்கல, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அப்படியே நம்ம வளர்த்து விட்டுறலாங்க. ஏன்னா நம்மளை நம்பி தான் இந்த ஆடெல்லாம் இருக்குது. ஓகேங்க, இந்த மாதிரி நம்ம வீட்லேயும் ஒரு வித்தியாசமாக ஆடு இருக்குது, அதை உங்கள்கிட்ட காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே போட்டேன். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.